சென்னை எழும்பூர் ராஜரத்னம் மைதானம் அருகில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழில்நுட்ப உதவியாளர்கள் சங்கம் மீண்டும் தங்களுக்கு தமிழக அரசு பணி வழங்கிட வேண்டும் என காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். இதற்கு சங்கத்தின் மாநில தலைவர் குணசேகரன் தலைமை தாங்கினார். இதில் மாநில செயலாளர் சாமிநாதன், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் சே. ஜெகதீஸ்வரன், ரா. ஐயப்பன், சே. தாஜுதீன்னா, மாநில துணைத் தலைவர் சந்துரு ஆகியோர் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக சிபிஐ மாநில செயலாளர் ஆர். முத்தரசன், விசிக சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி உட்பட அரசியல் பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாநில செயலாளர் த. சாமிநாதன் பேசுகையில், பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டத்தில் 2 ஆண்டுகளாக பணியாற்றி பணி நீக்கம் செய்யப்பட்ட தொழில்நுட்ப உதவியாளர்களை மீண்டும் பணியமர்த்தி பணி வழங்கிட வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கைக்காக இந்த காத்திருப்பு போராட்டத்தை நடத்துவதாக அவர் கூறினார். மேலும் கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தையும் நாங்கள் செய்துள்ளோம். சுமார் 1200 பேருக்கு மேல் பணியில் இருந்தோம் என்றும் தற்போது பணி இல்லாமல் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளோம். எனவே தமிழக முதல்வரும் துறையின் அமைச்சரும் உடனடியாக எங்களது கோரிக்கைகளை ஏற்று பணி வழங்கிட வேண்டும் என்று தெரிவித்தார். இறுதியாக நன்றி உரையினை போராட்ட குழு ஒருங்கிணைப்பாளர் க. ஏழுமலை கூறினார். இதில் பலரும் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழில்நுட்ப உதவியாளர்கள் சங்கத்தின் சார்பில் மாநில அளவிலே சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகிலே இன்று 850 தோழர்களுக்கு மேலாக குழுமியிருந்து உண்ணாவிரத போராட்டத்தினை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டத்திலே 1236 தொழில்நுட்ப பணியமர்த்தப்பட்டு கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுடைய உழைப்பினை எடுத்துக்கொண்ட எங்களை பணி நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து மீண்டும் இந்த ஊரக வளர்ச்சித்துறையிலே எங்களுக்கு இந்த வாய்ப்பினை வழங்கப்பட வேண்டும். ஊரக வளர்ச்சித்துறையிலே செயல்படுத்த இருக்கக்கூடிய கலைஞரின் கனவு இல்லம், அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்திலே அளவீடும் செய்யும் பணி உள்ளிட்ட பணிகளில் எங்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். ஊரக வளர்ச்சித்துறையில் இருக்கக்கூடிய பொறியாளர் பணிகளை எங்களுக்கு வழங்க வேண்டும். அனுபவம் பெற்ற 10 முதல் 15 ஆண்டுகளுக்கு அனுபவம் பெற்ற எங்களுக்கு இந்த வாய்ப்பினை வழங்கி 2 ஆண்டுகளுக்கு பணியை கொடுத்து எங்கள் வாழ்வாதாரத்தை பறித்து கொண்ட தமிழக அரசு மீண்டும் எங்களுக்கு இந்த வாய்ப்பினை வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி சென்னையில் இன்று உண்ணாவிரத போராட்டத்தினை மேற்கொண்டு வருகின்றோம். இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே எங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயலாளரும் திருப்பூர் சட்டமன்ற உறுப்பினருமான பெரு மரியாதைக்குரிய எங்கள் அண்ணன் எஸ்.எஸ். பாலாஜி அவர்கள் எங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டியுள்ளார். அதே போன்ற சிஐடி தொழிற்சங்கத்துடைய மாநில நிர்வாகிகளும் எங்களுக்கு இங்கு இந்த களத்திலே நேரிலே எங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டியுள்ளார்கள். இது மட்டுமல்ல, ஆளுகின்ற தமிழக அரசினுடைய தோழமை கட்சிகளாக இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தோழர்களையும் சந்தித்து எங்களுடைய நிலைகளை நாங்கள் பல வகையிலே எடுத்துரைத்துள்ளோம். அவர்கள் எங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு பதில், அரசு நிச்சயமாக உங்களுக்கு இந்த வாய்ப்பினை வழங்கப்பட வேண்டும், நீங்கள் படித்த பட்டதாரிகள், எங்களுக்கே மனது பொறுக்கவில்லை, 10 முதல் 15 ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவம் பெற்ற உங்களுக்கு இந்த துறை என்பது இந்த பாதையிலே உங்களுடைய வாழ்வாதாரத்தை பறித்து சொல்வது என்பது வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அரசியல் கட்சி தலைவர்களும் எங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டியுள்ளார்கள். எங்களுடைய கோரிக்கையை அரசு செவிசாய்த்து மீண்டும் இந்த தொழில்நுட்ப பணியை எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி சென்னையிலே தொடர் காத்திருப்பு போராட்டம், இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அரசு மிக விரைவிலாக எங்களுக்கு தீர்வு காண வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த போராட்டத்தை நாங்கள் தீவிரப்படுத்துவோம் என்பதனையும் இந்த வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சங்கத்துடைய மாநில செயலாளராக நான் இருந்து வருகின்றேன். என்னுடைய பெயர் சாமிநாதன். மாநில அளவில் அனைத்து மாவட்டங்களையும் ஒருங்கிணைத்து இந்த உண்ணாவிரத போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த கூட்டத்திலே 850க்கு மேற்பட்ட தோழர்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள்.